அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 24 நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரச்சாரம் சம்பந்தமான சில செய்திகளை இந்த காணொலியில் பார்ப்போம். அதாவது அவர்களுக்கு பின் மூசாவை ஃபிர்அவ்னிடம் அவனது சபையோரிடமும் தெளிவான சான்றுகளுடன் நாம் அனுப்பினோம். அவற்றை அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். மேலும் குழப்பம் செய்தோரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனிப்பீராக என்று அல்லாஹ் துவங்குகிறான். ஃபிர்அவ்னே, நான் அகிலத்தாருடைய இறைவனின் தூதர் என்று மூஸா அவனிடம் கூறினார். அல்லாஹ்வின் மீது உண்மையை தவிர வேறு எதனையும் நான் கூறாது இருக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையை தானே நான் சொல்லணும், பொய் பேச மாட்டேன். உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான சான்றை உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன். எனவே என்னுடன் இஸ்ரேலின் மக்களை அனுப்பு என்றும் கூறினார். நீர் உண்மை கூறுபவராக இருந்து சான்றை கொண்டு வந்திருந்தால் அதை கொண்டு வாரும் என்று அவன் கேட்டான். நீ உண்மை தான் பேசுகிறதா இருந்தால் அதற்கான சான்றை நீ கொண்டு வந்திருந்தா அதை காட்டு அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போது அவர், அதாவது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது கைத்தடியை போட்டார். அது உடனே உண்மையான பாம்பாக ஆனது. அவர் தமது கையை வெளியே காட்டினார். உடனே அது பார்ப்போருக்கு வெண்மையாக தெரிந்தது. இவர் இப்படி அற்புதத்தை அல்லாஹ் காட்டுறான். அல்லாஹ்வின் மூலமாக நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் காட்டுறாங்க. என்ன, அதற்கு அவர்கள் இவர், அதாவது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவங்க சொல்கிறாங்க, யார்? ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய சமுதாயத்தவர்களும், இவர் கைத்தேர்ந்த சூனியக்காரராக இருக்கிறார், உங்கள் பூமியிலிருந்து உங்களை வெளியேற்ற இவர் எண்ணுகிறார், என்ன கட்டளையிட போகிறீர்கள், இவருக்கு எதிராக என்ன கட்டளையிட போகிறீர்கள் என்று ஃபிரௌன் என்ற அநியாயக்கார அரக்க தனது சமுதாய பிரமுகர்களிடத்தில் சொல்கிறான். எனவே அவர்களுக்கு எதிராக வெள்ளப்பெருக்கு, வெட்டுக்கிளி, பேன், தவளை, இரத்தம் ஆகிய தெளிவான சான்றுகளை அனுப்பினோம். அதன் பிறகு தான் அல்லாஹ் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி அவர்களுக்கு எதிராக அனுப்பி சோதிக்கிறான். என்ன அனுப்பினோம், அவர்கள் ஆணவம் கொண்டனர், குற்றம் புரிந்த கூட்டமாக இருந்தார்கள். அவர்களுக்கு எதிராக வேதனை வந்த போதெல்லாம் மூசாவே, உமது இறைவன் உம்மிடம் தந்த வாக்குறுதியின்படி அவனிடம் பிரார்த்தியுங்கள், எங்களை விட்டு இந்த வேதனையை நீங்கள் நீக்கினால் உம்மை நம்புவோம், உம்முடன் இஸ்ரேலின் மக்களை அனுப்பியும் வைப்போம் என்றும் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் நிறைவு செய்யும் காலக்கெடு வரும். அவர்களுக்கு நாம் வேதனையை நீக்கிய உடனே உடனே மரபு மீறி விடுகிறார்கள்.